வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூருக்கு வந்து நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு வராங்க. ஒர்க் பெர்மிட்டில் வராங்க, எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் வராங்க, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் பாஸ்லேயும் வராங்க படிக்கிறதுக்கு. அந்த மாதிரி வெளிநாட்டு மக்கள் வந்து நிறைய பேர் சிங்கப்பூருக்கு வராங்க. ஆனால் அவங்க மனசில் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, இது வந்து வேறு நாடு, சிங்கப்பூர் வந்து வேறு நாடு, அவங்களுடைய ஓன் நாடு இல்லை. இந்த நாட்டுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, சட்டத்திட்டங்கள் இருக்குது. அதை வந்து மதித்து நடக்கணும். அவங்க அவங்க சொந்த நாட்டில் என்ன பண்ணுறாங்களோ அதையே இங்கே பண்ணணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி செய்யவும் முடியாது. ஸோ இங்கே இருக்கிற சட்டங்களை வந்து மதிக்கணும். இப்போ சமீபத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்ததுங்க. அதாவது டிசம்பர் மாதம், அதாவது 2025ல் இந்த பங்களாதேஷ் ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது அவங்க வந்து யூஸ்வலாக இந்த டார்மிட்டரியில் தங்குவாங்க. 2 ஹவர்ஸு அங்கே இங்கே ஜூரோங் அங்கே நிறையா டார்மிட்டரிஸ் இருக்குது. அவங்க வந்து ஒரு நாளைக்கு யூஸ்வலாக சண்டேஸ் வந்து எல்லோரும் ஒன்று கூடுவாங்க. அதாவது பங்களாதேஷ்காரங்க லிட்டில் இந்தியா சைடு வருவாங்க, ஃபேரர் பார்க் சைடு. இந்தியன்ஸ் எல்லாம் லிட்டில் இந்தியா சைடு வருவாங்க. அப்புறம் வந்து இந்த ஃபிலிப்பினோஸாக இருந்தால் அவங்க வந்து அந்த மெய்ட்ஸ் அவங்கெல்லாம் வந்து அந்த லக்கி பிளாசான்னு ஒரு இடம் இருக்குது ஆர்ச்சர்ட், அங்கே போவாங்க. அப்புறம் தாய்லாந்துக்காரங்க பீச் ரோடு ஏரியாவுக்கு வருவாங்க. மியான்மார் அவங்க வந்து அந்த ஹை ஸ்ட்ரீட் பக்கம் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு இடத்துக்கு கூடுவாங்க. அது வந்து சண்டேஸ். அப்போ வந்து it is acceptable. ஏன்னா அவ்வளோ பெரிய கும்பல் வருது, அவங்க வந்து ஒன்று கூடுவாங்க, சொந்த விஷயங்கள்லாம் பேசிப்பாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஒர்க்கிங் டேங்க, அதாவது I think 19th December working day, இவங்க வந்து செரங்கன் ரோடு வந்திருக்காங்க. 100க்கு மேலே வந்திருக்காங்க ஒர்க்கர்ஸ், பங்களாதேஷிஸு. வந்து அந்த அங்குலியா மாஸ்க்னு ஒன்று இருக்குது செரங்கன் ரோட்டில். அது முஸ்தபாவுக்கு கொஞ்சம் கிட்டக்க வரும், மெயின் செரங்கன் ரோட்டில் இருக்குது. அந்த மாஸ்க்குக்கு அருகாமையில் அவங்க கூடிருக்காங்க. ஸோ இது என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இதுக்கு வந்து பங்களாதேஷில் அங்கே போனோம் நம்ம அந்த ரீசன் கண்டுபிடிக்க. பங்களாதேஷில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் லீடர் இருந்தாருங்க, ஓஸ்மான் அப்படின்னு பேர், ஷரீஃப் ஓஸ்மான் ஹாடி அப்படின்னு ஒருத்தர், 32 வயசோ என்னமோ தான் ஆறுது, இளைஞர் அவர். அவர் வந்து தீவிரமாக வந்து அரசியலில் ஈடுபடுறாரு. ஷேக் ஹசீனா கவர்மெண்ட்டை வந்து அவர் வெறுக்கிறார். அதாவது அவங்கள வந்து தூக்கி எறியணும், அவங்க வந்து சர்வாதிகாரி அப்படி இப்படி என்னமோ சொல்கிறார் அவர். ஸோ இவர் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டார். ஏன்னா இவருடைய இன்னொரு குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கார். அதாவது பங்களாதேஷில் வந்து கொஞ்சம் இந்தியாவுக்கு எதிரான ஒரு எண்ணங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ இவர் அந்த மாதிரி எண்ணத்தை பொது வெளியில் பேசுனதுனால இவருக்கு வந்து நிறைய ஆதரவு கிடச்சிருது. லட்சக்கணக்கான மக்கள் வந்து இவர் ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் இப்போ இந்த தேர்தலில் நிற்கிறதா இருந்தார். அதாவது இந்த பிப்ரவரி 2026 பங்களாதேஷில் தேர்தல் வருது. அதில் வந்து இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக அவர் போட்டியிடுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தார். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி அங்கே பங்களாதேஷ் டாக்காவில் வந்து ஏதோ ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு ஆட்டோவில் போயிட்டுருக்காரு வீட்டுக்கு. அப்போது வந்து 2 பேர் மோட்டார் சைக்கிளில் வந்திருக்காங்க. வந்துட்டு இவரை வந்து பின்னாலேருந்து தலையில் சுட்டுட்டாங்க. சுட்டுட்டு தப்பிச்சு ஓட்டாங்க. இவர் வந்து ரத்தம் வந்து கீழே விழுந்துடுறாருங்க. உடனே மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவரை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போய் ஃபஸ்ட் எய்டு கொடுத்து எல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க வந்து சரியான ட்ரீட்மெண்ட் இல்லை போல இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, சிங்கப்பூருக்கு கூப்பிட்டு போகலாம் இவரை, அங்கே போனால் தான் நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு I think 16ஆம் தேதியோ இன்னும் கூப்பிட்டு வராங்க சிங்கப்பூருக்கு. ஆனால் சிங்கப்பூர் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க இங்கே இருக்கிற டாக்டர்ஸு. ஆனால் அதுக்கு பயன் இல்லாமல் போயிடுச்சு, பலன் இல்லாமல் போயிடுச்சு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு. அதனால் அவர் வந்து இறந்துடுறாரு. இது வந்து 18th தான் இறங்குறார். 18th December 2025 இறந்து போயிடுறாரு அவர். ஆனால் 19th morning பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கே அந்த பங்களாதேஷ் ஊழியர்கள்லாம் வந்துட்டாங்க. அவங்களுக்கு எப்படியோ நைட்டே நியூஸ் போயிடுச்சு, இந்த மாதிரி இவர் இறந்துட்டார் சிங்கப்பூரில் அப்படின்னு. உடனே இவங்க வந்து 19th morning இங்கே அங்குலியா மாஸ்க் கிட்ட வந்துடுறாங்க. அங்கே வந்து என்ன பண்ணாங்கன்னு தெரியல, எதுக்கு வந்தாங்கங்கிறதும் தெரியல நமக்கு. அவங்க நினச்சாங்க இவருக்கு வந்து இறுதி சடங்கெல்லாம் இங்கே தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க. ஆனால் அது தவறு. அவருடைய பாடியை வந்து பங்களாதேஷ் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதுதான் வந்து அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கு. அந்த அங்குலியா மாஸ்கோட மேனேஜ்மெண்ட்டும் அவங்க அதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கூட்டம் கூடின உடனே யாருமே எதிர்பார்க்கல. அதனால போலீஸ்க்கு தகவல் கொடுத்து போலீஸ் 2 கான்டிஞ்சன்ட் வந்துருச்சு, 2 வேனில் வந்துட்டாங்க போலீஸு. வந்துட்டு இவங்களோட பேசியிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து கூட்டமெல்லாம் கூடக்கூடாது, ஏதோ கொஞ்சம் ஸ்லோகன் கத்திருக்காங்க போல இருக்கு. அஃப்கோர்ஸ் சிங்கப்பூருக்கு அகேன்ஸ்டாலாம் எதுவும் கத்தலை, அந்த இறந்து போன மனிதருக்கு ஆதரவாக ஏதோ ஸ்லோகன்ஸ் கத்திருக்காங்க. ஸோ போலீஸ் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஸ்லோகன்லாம் கத்தக்கூடாது, நீங்கள் வந்து அன்லாஃபுல்லாக நீங்கள் அசம்பிள் ஆகக்கூடாது, இது வந்து சட்டத்துக்கு விரோதம், அதனால் கலைஞ்சு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாஸ்க் மேனேஜ்மெண்ட்டும் இவங்களை வந்து அட்வைஸ் பண்ணிருக்காங்க, நீங்கள் கலைஞ்சு போயிடுங்க, இங்கே நிற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க அதெல்லாம் கேட்டு அப்புறம் அவங்க கலைஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களும் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பாடியை வந்து டாக்காக்கு தான் எடுத்துகிட்டு போகிறோம், இங்கே பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொன்னதுனால அவங்களும் வந்து கலைஞ்சு போயிட்டாங்க. அதாவது சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஊர்வலம் போடுறது, உண்ணாவிரதம் இருக்கிறது பிளாட்ஃபார்மில், இல்லை சாலை மறியல் பண்ணுறது, பஸ்ஸு மறியல் பண்ணுறது, இல்லை கோஷங்கள் போடுறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. அனுமதியே கொடுக்க மாட்டாங்க. காவல்துறையில் பர்மிஷன் வாங்கி தான் நீங்கள் இந்த மாதிரி ஊர்வலம் வரதுனா வரலாம். ஆனால் அவங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி சிங்கப்பூரில் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டாக வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து வரீங்க, வேலை செய்கிறதுக்கு வரீங்க, வேலை செய்யுங்க, சம்பளத்தை வாங்கிக்கோங்க, ஊருக்கு அனுப்புங்க, இதெல்லாம் பாஸ் பர்மிட் முடிஞ்ச உடனே ஊருக்கு போங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ணாதீங்க. அதாவது உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய பாலிட்டிக்ஸு, அரசியல், அங்கே இருக்கிற சண்டை சச்சரவு, அங்கே இருக்கிற மதக்கலவரங்கள் அதெல்லாம் இங்கே கொண்டுறாதீங்க. ஏன்னா சிங்கப்பூர் வந்து எல்லாரையும் வந்து சரிசமமாக தான் நடத்தும். யாருக்கும் வந்து பாரபட்சம் காட்டாது, யாருக்கும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்காது. அதனால் இங்கே வந்து ஏதாவது சலசலப்பு பண்ணி குழப்பம் உண்டாக்கினீங்கன்னா இங்கே வந்து அந்த ஒரு சிஸ்டம் இருக்குது, நல்லா ஒற்றுமையாக வாழக்கூடிய சிஸ்டம் இருக்குது, அது வந்து பாதிக்கப்படும், அதில் ஓட்டை விழுந்துடும். அதனால் உங்கள் ஊர் உங்கள் நாட்டு பாலிட்டிக்ஸை அங்கேயே வச்சுங்க, இங்கே கொண்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பொலிட்டிக்கல் ரேலிஸு அதெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. வெளிநாட்டில் என்ன பாலிட்டிக்ஸ் நடக்குதோ அதெல்லாம் சிங்கப்பூர் கொண்டுறவே கூடாது. அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. இந்த ஓஸ்மான் ஹாடிங்கிறவர் வந்து 2024லேருந்து தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கார். அதாவது இன்குலாப் மஞ்சா அப்படின்னு ஒன்று ஒரு அமைப்பு இருக்குது, அதில் அவர் மெம்பராக இருக்கார். அங்கே இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து சில இந்த அதாவது அப்போ இருந்த ஹசீனாவுக்கு அகேன்ஸ்டாக இருந்தாங்க அவங்க. ஸோ அவங்கள எப்படியாவது பதவி இறக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அவங்களுடைய மெயின் இது என்னென்னா, இடஒதுக்கீட்டு ஒன்று இருந்தது இதில் பங்களாதேஷில், அதுக்கு அகேன்ஸ்டாக இருந்தாங்க. அதாவது இடஒதுக்கீடுனா ஜாதி அடிப்படையில் இல்லை. அதாவது 1971ல் பங்களாதேஷ் உருவாச்சு. பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக வந்து முக்தி பாகினின்னு ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வந்து முக்தி பாகினின்னு ஒரு படையை அமைச்சார். அப்போ வந்து இந்தியா ஆதரவு கொடுத்ததுக்கு இந்திய இராணுவம் வந்து ஹெல்ப் பண்ணிச்சு. அப்போ வந்து அவரால் அந்த சுதந்திரம் வாங்க முடிஞ்சது, பாகிஸ்தான் கிட்டேருந்து சுதந்திரம் வாங்க முடிஞ்சுது. அப்போ வந்து பாகிஸ்தான் ஆர்மி வந்து ஜெனரல் நியாசின்னு ஒருத்தர், அவர் தான் வந்து சரண்டர் டாக்குமெண்ட் சைன் பண்ணார். அதாவது இந்தியா கிட்ட அவர் வந்து சரண்டர் ஆகிட்டார். போர் பண்ண முடியல, இந்தியா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் 93,000 ட்ரூப்ஸ் வந்து சரண்டர் ஆனாங்க இந்தியா கிட்ட. அப்போ வந்து ஜக்ஜித் சிங் அரோரா அப்படிங்கிறவர் தான் இந்திய தரப்பில் அந்த இராணுவ தலைவர் அவர். அப்போ வந்து அவங்க சரண்டர் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷில் ஒரு பாலிசி உண்டாக்கினாங்க. அதாவது 1974ல் வந்தது இல்லையா சுதந்திரம். அந்த சுதந்திர போராட்டத்துக்கு யார் அதில் ஈடுபட்டாங்களோ அவங்களுடைய வம்சாவளியினருக்கு இடஒதுக்கீடு வேலையில், அரசாங்க வேலையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. அதுக்கு அகெயின்ஸ்டாக தான் இந்த திரு ஓஸ்மான் ஹாடிங்கிறவர் வந்து போராடினார். நிறைய பேரும் போராடினாங்க. ஸோ அந்த மாதிரி இடஒதுக்கீடு நீங்கள் கொடுக்கக்கூடாது, அது வந்து எங்களுக்கான உரிமைகளை பறிச்சிடுது, இது வந்து ஓப்பன் ஃபீல்டு, எல்லாரும் போட்டி போட்டு தான் வேலையை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் தன்னுடைய இதை வந்து சித்தாந்தத்தை முன்னெடுத்து சென்றார். பங்களாதேஷில் ஏற்கனவே வந்து இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டான ஒரு எண்ணங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. அண்ட் இப்போ இது வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தத உடனே அவங்க என்ன நினச்சிட்டாங்க, இது வந்து இந்தியாவோட கை இருக்குது இதில், இந்த ரெண்டு பேர் சுட்டு கொன்னாங்க இல்லையா, அதாவது சுட்டாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் இந்தியாவுக்கு வேண்டியவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டம் என்ன பண்ணிச்சுன்னா, எதெல்லாம் ஒரு ப்ரோ இந்தியாவாக இருக்கோ அதெல்லாத்தையும் அட்டாக் பண்ணிச்சு. அதில் ஒரு தீப்பு சந்திரதாஸ்னு ஒரு ஆளை வந்து அடிச்சே கொன்னுட்டாங்க. அவருக்கும் பாலிடிக்ஸும் சம்மந்தமே இல்லை, இருந்தாலும் அவர் வந்து ஏதோ ஒரு ஹிந்துவாக இருக்கார், அதனால் அவரை அடித்து கொன்னுட்டாங்க போல இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் ஆயிருக்காங்க. அப்புறம் எந்த பத்திரிகைகள்லாம், சில பத்திரிகைகள் இருக்குது, ஏதோ த ஸ்டாரோ ஏதோ ஒன்று இருக்குது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரோ இண்டியா அப்படிங்கிற மாதிரி இவங்க டிட்டர்மின் பண்ணிவிட்டு அதை அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த ஆர்கனைசேஷன்லாம் இந்தியாவுக்கு சாதகமாக செயல்படுறதுன்னு இவங்க சந்தேகப்பட்டாங்களோ அந்த ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் இவங்க வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க. அதுக்கு வந்து இந்திய தரப்பில் ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இவரை அம்பாசடர் கூப்பிட்டு எல்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்களும் பதிலுக்கு இவங்க இந்தியன் அம்பாசடரை டாக்காவில் கூப்பிட்டு இவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்குது. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. அதாவது என்னதான் இருந்தாலும் இப்போ அவரை வந்து உயிர் காப்பாற்றுறதுக்காக சிங்கப்பூர் கொண்டிருக்காங்க. சிங்கப்பூரில் வந்து பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் அவைலபிள் இந்த வேர்ல்டுங்க. அதனால எந்த மாதிரி கேஸாக இருந்தாலும் சிங்கப்பூருக்கு ரெஃபர் பண்ணுறாங்க. ஈவன் நம்ம அரசியல்வாதிகளே முக்கால்வாசி பேர் சிங்கப்பூருக்கு தான் ரெகுலராக வராங்க. திரு விஜயகாந்த் வந்துட்டு இருந்தார். இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு போயிருக்காரு. ப்ராப்ளி ஏதோ ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி விஐபிஸ் எல்லாம் சிங்கப்பூருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. அதனால் சிங்கப்பூர் வந்து ஏதோ அந்த ஆளை காப்பாற்ற முடியலங்கிறதுனால இவங்க வந்து அதை ஏதாவது ஒரு வேறு மாதிரியெல்லாம் சிந்திக்கக்கூடாது. ஏன்னா இங்கே இருக்கிற டாக்டர்ஸ் வந்து எப்போவுமே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, ஒரு சமயம் டெல்லியில் வந்து நிர்பயான ஒரு பெண்மணி வந்து ப்ரூட்டலாக கற்பழிக்கப்பட்டாங்க. அப்போ வந்து அங்கே வந்து ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூருக்கு ஏர்லிஃப்ட் பண்ணாங்க. ஆனால் சிங்கப்பூர்லேயும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியல. ஏன்னா வந்து அவங்க வந்து ரொம்ப ப்ரூட்டலாக பாலியல் கொடுமை பண்ணப்பட்டதுனால அவங்கள காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு சிங்கப்பூர் டாக்டர்ஸால். அதேமாரி ரொம்ப நாள் முன்னால் ஈரான்லேருந்து ஒரு ட்வின்ஸ் வந்தாங்க. அதாவது ஒரு 13 வயதுன்னு வச்சுங்களாமே, ரெண்டு பெண்கள் தான், ஒட்டி பிறந்த பெண்கள். அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே சிங்கப்பூருக்கு கொண்டு வந்தாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்து பிரிக்கலான்னு. கிட்டத்தட்ட 40 ஹவர்ஸுக்கு மேலே ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் கடைசியில் வந்து அந்த ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க.
ஸோ இது வந்து இருந்தாலும் அவங்க யாருமே வந்து சிங்கப்பூர் டாக்டர்ஸை ப்ளேம் பண்ணல. ஏன்னா அவங்க உயிரை கொடுத்து போராடிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு அன்யூஷுவல் கேஸு. அதாவது வயசானவங்க 2 பேர், 18 வயது, 18 19 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். 2 பெண்கள் வந்து ஒட்டி பிறந்திருக்காங்க. அதாவது 2 முகம், 2 கை, மற்றபடி உடம்பு ஒன்று தான். அந்த மாதிரி ஏதோ ஆயிருக்குது. அதை வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணிட்டாங்க சிங்கப்பூர் டாக்டர்ஸு. இருந்தாலும் சக்ஸஸ் ஆகலை. அதனால் இதை வந்து யாருமே வந்து அதை ஒரு பெருசுப்படுத்தி அதை ஏதாவது அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சி அதெல்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. அதே மாதிரி இப்போ ஃபாரினர்ஸ் வந்து குறிப்பாக அந்த எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் இருக்கிறவங்க வச்சுங்களேன், அவங்க வந்து நிறையா இன்டர்நெட் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு, சோஷியல் மீடியா நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதில் கண்ணாபின்னான்னு சில பேர் போஸ்டிங் போடுறாங்க, தன்னுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாமே வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க கவர்மெண்ட்டில். இதுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்குது, அவங்க வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஏதாவது எல்லை மீறி ஏதாவது போச்சுனாக்கா உடனே வந்துடுவாங்க, கூப்பிட்ருவாங்க ஆளை. அதாவது நீங்கள் என்ன தான் ஒரு நிக்நேமில் ஓப்பன் பண்ணால் கூட கண்டுபிடிக்காமல் இருக்க முடியாது. அவங்க முதல்ல இந்த ஃபேஸ்புக்கையோ இல்லை ட்விட்டர், எக்ஸ் இருக்கு இல்லையா, அதையோ இல்லை இன்ஸ்டாகிராமு, அவங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த பர்டிகுலர் போஸ்டிங் வந்திருக்கு, இதனுடைய ஆத்தர் யார், டீட்டெயில்ஸ் கொடுன்னு கேட்பாங்க. உடனே அவங்க கொடுத்துருவாங்க. So they will come immediately, they will come and catch hold of the guy. அதனால் எந்த போஸ்டிங் பண்ணுறதுனாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஸோ ஃபாரினர்ஸ் வந்து இங்கே வரும்போது என்ன மேக்ஸிமம் அவங்க வர்ற பர்பஸ் என்ன? டாலரில் சம்பாதிக்கணும், ஏர்ன் பண்ணணும், ஊருக்கு அனுப்பணும். ருப்பீஸில் இல்லை டாக்காவில் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா நிறையா காசு வரும். அதை ஏர்ன் பண்ணிட்டு அமைதியாக வேலை செஞ்சுட்டு திருப்பி ஊருக்கு போகிறது தான் நல்லது. அதை விட்டுட்டு பாலிடிக்ஸ்லாம் நான் இங்கே பண்ணுறேன், இங்கே வந்து அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேங்கிறது வந்து தேவையில்லாத ஒன்று. அவங்களுக்கும் தேவையில்லை, சிங்கப்பூர் கவர்மெண்ட்டுக்கும் தேவையில்லை, யாருக்கும் அதனால் பயனும் கிடையாது. அதான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.